அதீத வெப்பத்தில் வாழும் ஐந்து உயிரினங்கள் எப்படி வாழ்கிறது தெரியுமா? வாங்க பார்க்கலாம். இந்தியாவில் கோடை வெயிலில் வந்து சமாளிக்க முடியாமல் நாம் திண்டாடுகிறோம். ஆனால் இந்த உலகத்தில் அதீத வெப்பம் நிகழும் இடங்களில் சில உயிரினங்கள் வாழ்கிறதாம். அவற்றை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். ஒட்டகத்தை பார்த்தீங்கன்னா பாலைவன கப்பல்னு சொல்லக்கூடிய பெரும்பாலும் அழைக்கப்படக்கூடிய ஒட்டகம்தான். அதன் முதுகு பகுதியில் உள்ள வந்து கூம்பு தேவையான கொழுப்பை வந்து சேமித்து வைத்துக் கொள்கிறதா. அவற்றை தான் வந்து தேவையான ஆற்றலாகவும் தண்ணீராகவும் ஒட்டகங்கள் வந்து மாற்றிக்கொள்கிறது. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதன் மூக்கில இருந்து வெளியேற்றப்படும் காற்றில இருந்து ஈரப்பதத்தை மீண்டும் உறிஞ்சி தேவையான நீரை எடுத்துக்கொள்கிறதாம். இதனால் தான் ஒட்டகங்களால் வந்து பல நாட்கள் வரை தண்ணீர் குடிக்காமல் இருக்க முடிகிறதா. அந்த வெப்பமான சூழ்நிலையில கிடைக்கும் உலர்ந்த புற்கள், முட்கள் நிறைந்த தாவரங்கள், பாலைவன புதர்களை உணவாக எடுத்துக்கொள்கிறதா. இதன் மூலம் ஊட்டச்சத்து நீரேற்றத்தை வந்து பெறுகிறதுன்னே சொல்லலாம். மற்றது பார்த்தீங்கன்னா சகாரா வெள்ளி எறும்பு. சகாரா வெள்ளி எறும்பு அதீத வெப்பத்தை தாங்கும் நிலப்பரப்பு உயிரினங்களில் ஒன்றாக கருதப்படுகிறதாம். இந்த எறும்பை வந்து வேட்டையாடுபவர்கள் செயலற்ற நிலையில இருக்கும்போது இந்த எறும்புகள் அதற்கு தேவையான உணவை தேடிக்கொள்கிறதாம். சூரிய கதிர்வீச்சை வந்து திருப்ப திசை திருப்ப வந்து அதன் மேலே உள்ள பிரதிபலிப்பு முடிகளை வந்து பயன்படுத்தி கொள்கிறதாம். இந்த எறும்புகள் வெப்பத்தால் வந்து பாதிக்கப்பட்ட பூச்சிகளின் வந்து சடலங்களை வந்து உண்கிறதாகவும் சொல்லப்படுகிறதா. மற்றது பார்த்தீங்கன்னா ரப்பல் நரின்னு சொல்லுவாங்க. வட ஆப்பிரிக்கா மற்றது வந்து மத்திய கிழக்கை வந்து பூர்வீகமாக கொண்ட இந்த ரப்பல் நரி வந்து இரவு நேரங்களை வந்து சுறுசுறுப்பாகவும் பகலில் வந்து பதுங்கு குழிகளில் வந்து பதுங்கி கொள்வதன் மூலமும் உயிர் வாழ்கிறதாம். அதன் சிறிய உடல் மூலம் ஆற்றலை வந்து சேமிக்கிறது. அடர்த்தியான முடிகள் நிறைந்த பாதங்கள் மூலம் தற்காத்து கொள்கிறது. பூச்சிகள், சிறிய பாலூட்டிகள் மற்றது பாலைவன பழங்களை வந்து உட்கொண்டு அதில் இருந்து தேவையான ஈரப்பதத்தை வந்து உறிஞ்சு கொள்கிறதா. மற்றது பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்க காட்டுக்கழுதைன்னு சொல்லுவாங்க. வறண்ட மண்டலங்களில் வாழும் ஆப்பிரிக்க காட்டுக்கழுதை அதிக அளவு தண்ணீரை விரைவாக குடிப்பதன் மூலமும் வெப்பத்தை வெளியேற்ற அதன் பெரிய காதுகளை வந்து பயன்படுத்துவதன் மூலமும் தான் வாழ்கிறதா. இது வந்து உலர்ந்த புற்கள், பாலைவன தாவரங்களை உண்கிறது. பெரும்பாலும் உணவை தேட நீண்ட தூரம் வந்து பயணிக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.